தமிழ்நாட்டுல மட்டும்தான் விபூதி அபிஷேகம் நடராஜருக்கு எத்தனை விதமான அண்டா அண்டாவா பால் தயிர் இளநீர் எல்லாம் இருந்தாலும் கூட முத முதல்ல அவர் அபிஷேகம் எது தெரியுமா இந்த பஸ்பமாகிய திருநீர் தான் முதல் அபிஷேகம் மயான சாம்பல் இறந்தவருடைய பிணச்சாம்பலை எடுத்து நடு நிசியில ஒரு மணிக்கு மேல அத கொண்டு வந்து காசிலையும் உஜ்ஜயினி என்ற மகாலேஸ்வரருடைய ஆலயத்துல ஒரு பெரிய பட்டலமா கட்டி சாமி மேல அப்படியே பவுடர் அடிக்கிற மாதிரி தட்டுவாங்க அப்படி மேல அந்த சாம்பலை வாங்கி பூசினா அவ்வளவு மன கமகமகமும் இருக்கும் எங்கேயாவது எலும்பும் தோலும் நரம்பும் அப்படி மயான சாம்பல் எங்கேயாவது மணக்குமா அங்க வாங்கி பூசி பாருங்க தெரியுமா பெருமான் மேல பட்டு வர்றதுனால சாம்பல் திருநீராக மாறிய அற்புதம் சைவ சமயத்துல வாங்கி பூசி பாருங்க எத்தனை துன்பம் வந்தாலும் எவ்வளவு கண்து புள்ளி சூனியம் தேய் பசாசு அடல் பாம்பு பூதம் பயம் இது வந்தாலும் ஒரு சித்தியை எடுத்து ஆளவாய பெருமானுடைய பஞ்சாத்திர சொல்லி பூசுனீங்கன்னா உங்களுக்கு பக்கத்திலேயே வீரபத்ரரும் காலம்